ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு snacks தான் செய்ய போகிறோம். கேழ்வரகு மாவில் நம்ம வந்து அடை செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த அடை வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அடை வந்து ரொம்ப சத்தானது. நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம், நல்லது. இது வந்து எங்கள் அம்மாலாம் வந்து எனக்கு சின்ன வயசில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் வந்து அதே மாதிரி நம்ம குழந்தைக்கு நம்மளுக்கு நம்ம குழந்தைக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னு நம்மளுக்கு தான் தெரியும். அதனால் வந்து நம்ம குழந்தைக்கு எது எதுவோ நம்ம அதை தான் செய்யணும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கேழ்வரகு மாவு அடைக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து முருங்கைக்கீரை, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை கிடைச்சா நீங்கள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து வாரத்தில் ஒரு டூ டைம்ஸ் ஆவது நம்ம முருங்கைக்கீரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை சேர்த்து கொடுக்கும்போது இப்போ சாப்பிடாத குழந்தை கூட விரும்பி முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். அது கூட வந்து நம்ம வந்து காரத்துக்காக ஒரு ரெண்டு பச்சை ஒரு பச்சை மிளகா அதை வந்து உடச்சி வச்சது, நீட்டு பச்சை மிளகா. அதனால் நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம மாவு வந்து சலிச்சிக்கலாம். நம்மளுக்கு வந்து எவ்வளோ மாவு வேணுமோ அவ்வளோ மாவு எடுத்து நம்ம சலிச்சிக்கலாம். ஏன்னா வந்து மாவில் தூசி பூச்சி எது வேணாலும் இருக்கலாம். அதனால தான் நம்ம இப்போ வந்து தனியாக நம்ம சலிச்சு எடுத்து போகிறோம்.
இதெல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம்ல, அந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போ டெய்லி நம்மளால வந்து இதெல்லாம் கொடுக்க முடியாது. இருந்தாலும் நம்மளால எப்போ முடியுதோ, நம்ம எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோமோ அப்போல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி snacks வந்து செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் வந்து குழந்தைங்க வந்து எல்லாமும் சாப்பிட்டு பழகுவாங்க. இல்லைன்னா இது வந்து நம்ம பெருசாகிட்டு புதுசாக நம்ம கொடுத்தோன்னா அவங்க வந்து இதை சாப்பிட வந்து பழக மாட்டாங்க. இந்த மாதிரி இப்போ இது இந்த வேஸ்டெல்லாம் இருக்குல்ல, இதுக்காக தான் வந்து நம்ம இதில் சரி. ஏன்னா நம்ம வந்து பூச்சிலாம் இருக்கும், சில சமயம் பூச்சி இருக்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து எப்பவுமே வந்து குழந்தைக்கு சமைக்கிறத நம்ம வந்து சேஃப்டியாக தான் சமைக்கணுமே. இல்லைன்னா குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆனாலும் ஆகலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கைக்கீரை. இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரையை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
முருங்கைக்கீரையில் வந்து எல்லா சத்துமே இருக்குது. ஆனால் யாரும் மோஸ்ட்லி இது சாப்பிட மாட்டாங்க. கிராமத்துலலாம் இது ஈஸியாகவே கிடைக்கும். சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தான் இது கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. வேறு எந்த கீரை நம்ம எடுத்துக்கிறோமோ இல்லையோ, இந்த கீரை நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ப்ரெக்னன்சி லேடிக்கெலாம் சூப் வச்சு குடிக்கலாம், நல்லது. எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து சின்ன வயசில் செஞ்சு கொடுப்பாங்க, பிடிக்கும். ஆனால் எங்கள் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்க வந்து இந்த வீடியோ பா பார்ப்பாங்களா என்னான்னு தெரியல. எங்கள் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு அம்மா அப்பா இல்லாமல் தனியாக கஷ்டமாக தனியாக இருக்கிறதே ஒரு இதுதான், கஷ்டம்தான். அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ வந்து நம்ம இந்த கீரையை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கீரை கிடைச்சா இது வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு கீரை, இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி இந்த மாவுல சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் இதை நம்ம வந்து சேர்த்து அரிஞ்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சரி சரி இப்போ வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்க்கல, ஏன்னா நம்ம வந்து குழந்தைக்கு செய்யறதுனா காரம் இல்லை, அதனால நான் பச்சை மிளகாய் சே சேர்த்துக்கல. அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சால்ட்டு கொஞ்சம் இருந்தாலும் வந்து குழந்தைங்க வந்து கொஞ்சம் இனிப்பு சேர்த்தா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இனிப்பாக இருக்குது, இது ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லி நினச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தித்திப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை மட்டும் தனியாக கலந்து இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு அடை ரெண்டு அடை சுடுற மாதிரி நான் வந்து தனியாக எடுத்து பாப்பாவுக்காக ஒரு ரெண்டு அடைக்கு தேவையான மாவு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நான் பச்சை மிளகாய் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் வந்து நான் நல்லா கலந்துக்கிறேன். இதில் வெல்லம் சேர்த்துருக்கோம். வெல்லம் வந்து நம்ம இடித்து இது கொஞ்சம் லைட்டாக போதும். உங்ககிட்ட நீங்கள் நாட்டு சர்க்கரை வச்சுன்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பற்ற வச்சு நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி இப்போ வந்து நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் தோசைக்கல்லோ தவா எது இருந்தாலும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சு லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி உருண்டை மாதிரி இது பண்ணிப்போம். இது பண்ணி கல் நல்லா சூடாகி இருக்கான்னு பார்த்து தட்டுங்க. இப்படி லைட்டாக தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு இப்படி வந்து தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு எவ்வளோ சின்னதாக தட்ட முடியுமோ. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தட்டுறதுக்கு வந்து பயமாக இருந்தது இருந்ததுன்னா நீங்கள் வந்து தனியாக ஒரு தட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பேப்பர் போட்டு நீங்கள் அது மேலே தட்டி கூட நீங்கள் இப்படி எடுத்து இப்படி போட்டுக்கலாம். அதுவும் இதுவாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சுன்னா. அப்புறம் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கீழே தான் உட்காந்து இருக்கா. அது நான் மாவு பிசையும் போது அவளும் எடுத்து எடுத்து பாதி சாப்பிட்டேங்க பிசைஞ்சுன்னு ஹெல்ப் பண்ணின்னு இருந்தா. ஹெல்ப் பண்ணுறேன்னு பேரில் சேட்டை பண்ணின்னு உட்காந்துன்னு இருக்கா. அவளுக்கு ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்து நம்ம அனுப்பிச்சிடலாம். அப்பதான் நம்ம ஃப்ரீயாக வந்து வேலை செய்ய முடியும். இந்த மாதிரி நம்ம வந்து சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் அப்புறம் மாவாக இருக்கும், நல்லா வேகணும். நல்லா குழந் குழந்தை சாப்பிடும். நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கணும். இல்லைன்னா வந்து தீஞ்சிடும்.
இந்த மாதிரி வந்து நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு லைட்டாக இந்த சைடு வேகிறதுக்காக லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் விட்டு நல்லா வேகட்டும். நீங்கள் வந்து இதை வந்து டிஃபனாக கூட எடுத்துக்கலாம். காலையில் வந்து குழந்தைக்கு வந்து நம்ம இது இதை கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஒரு அடை, ரெண்டு அடை இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா வேக வைக்கணும். இந்த சைடும் நல்லா வேகணும், அந்த சைடும் நல்லா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேக வைக்கிறீங்களோ, நடுவுலலாம் வேகாதுல்ல கொஞ்சம் வந்து இது வந்து நம்ம ரொம்ப மெலிசாவும் இதை வந்து நம்ம தட்ட முடியாது. இதுதான் அடை. இப்போ தோசைனா நம்ம மெலிசாக ஊற்றலாம். இது வந்து அவ்வளோவும் நம்ம தட்ட முடியாததுனால நம்ம வந்து ரெண்டு சைடும் நல்லா வந்து வேக வைக்கணும். அடையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடை வந்து வெந்துருச்சு, அதனால நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம அடை சுட்டு தனியாக எடுத்துப்போம். இப்போ வந்து ரெண்டாவது அடை இது வந்து எனக்கு இப்போதைக்கு ஆளுக்கு வந்து ஒரு அடை போட்டுக்கிட்டு அப்படியே நாங்கள் சாப்பிட்டுக்கினே மீதி வந்து நாங்கள் செஞ்சுப்போம். இப்போ எனக்கு அதே மாதிரி ஒரு கைப்பொடி உருண்டி எடுத்து லைட்டாக தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு நம்ம வந்து இது ஆறட்டும். வந்து இதுக்காக வெயிட்டிங் பண்ணுறாங்க அனன்யா. இப்போ வந்து நம்ம இந்த வடையும் இந்த அடையும் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு சைடு வேக வச்சுக்க வேண்டியதுதான். என்னம்மா என்னம்மா இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூணாவது வடைக்கும் இந்த மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி மாவு எடுத்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அடை சுட்டு முடிச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டு பெரியவங்க சின்னவங்க அவங்களுக்குலாம் வந்து இந்த அடையை வந்து நீங்கள் சுட்டு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட குழந்தைங்க கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் எப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் வந்து இந்த அடை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். என் சேனலை வந்து பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் கம்மி.